இது 4 ஏக்கரா சப்போட்டா மரம். அண்ணா எவ்வளோ சொன்னாங்க சப்போட்டா? இது எத்தனை மரம் சொன்னாங்க 4 ஏக்கராவில்? 160ஆ? 260 சப்போட்டா. 4 ஏக்கரா. 4 ஏக்கரா ஃபுல்லாக சப்போட்டா மரங்குது. அதில் தென்னை மரமுங்குது. அந்த 8 ஏக்கராவில் 2 ஏக்கரா 110 மாங்காய் மரம், 4 ஏக்கரா சப்போட்டா மரம். இதெல்லாம் சப்போட்டா 4 ஏக்கரா. 2 ஏக்கரா தென்னை மரம். பாருங்க, தென்னந்தோப்பு தேர்தல் இல்லைங்களா, அதெல்லாம். அப்புறம் அந்த சப்போட்டா. இதுதான் வழி இதுக்கு, அங்கேருந்து வர வழி இது. கிணறு ஒன்று இருக்குது, போர் ரெண்டு இருக்குது, தண்ணி வத்தாது இருக்குது. இது வந்து குறும்பேரியிலேருந்து சிம்மனப்போகிற ரூட்டில் திருப்பத்தூர் மாவட்டம் லேண்டு இருக்கிறது. லேண்டு சூப்பராக இருக்குது.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 450 மீட்ரு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 450 மீட்ரு.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 450 மீட்டர் லேண்டு இருக்குது குறும்பேரி ஊருலேருந்து. இதுதான் டேங்க்கு.
பஸ் விட்டு இறங்கி வந்தோன்னு வச்சுக்கோ, அப்படியே அங்கே வந்தோன்னா 450 மீட்ரு அப்படியே.
மெட்ராஸில் விட்டுடலாம்.
இதுதான் பாருங்கள் லேண்டு. ஒரு 200 மரங்குது. சப்போட்டா தெரியுது பாருங்கள், அது எல்லாமே தான் இது. பாரு, இது நெல் நட்டுருக்காங்க. இதெல்லாம் இதுக்கு சேர்ந்தது, 8 ஏக்கராவுக்கு சேர்ந்தது தான். ஏக்கரா வந்து 33 லட்சம் சொல்கிறாங்க. இப்போ தண்ணி விட்ருக்காங்க. உட்காந்து பேசினா கம்மியாகும் சார். லேண்டெல்லாம் சூப்பர் லேண்டு, பர் சப்போர்ட்டாக இருக்குது. நெல் நட்டுருக்காங்க. கிணறு எங்கே இருக்குது? நீங்கள் ஏன் வரீங்க? அவர் வர சொல்லுங்கள், அவர் வர சொல்லுங்க. நீங்கள் ஏன் வரீங்க? உங்களால் நடக்க முடியல, நீங்கள் இருங்க. நான் எடுத்து இல்லை. 8 ஏக்கராங்குது எல்லாமே. நெல் நட்டுருக்காங்க. பர் சப்போட்டாவும் அது சேர்ந்தது தான். 4 ஏக்கரா சப்போட்டா மரம் இருக்கு இல்லைங்களா, அது சப்போட்டா மரம் மட்டும் எவ்வளோக்குது?
ஒரு 350 மரங்குதுங்க சப்போட்டா 4 ஏக்கராவில். இதெல்லாம் அதுக்கு சேர்ந்தது தான். வாழையெல்லாம், வாழை, சப்போட்டா, இந்த தென்னை மரம். Land first class land. இயற்கை வளத்தோட இயற்கை இதோடு இருக்கலாம். இங்கே லேண்டு வாங்கினா விவசாயத்துக்கும் உகந்தது. ஃபார்ம் ஹவுஸ் கட்டலாம். எல்லாமே நல்லா இருக்குங்க. மலையடி வாரங்குது, அதுதான் அட்வான்டேஜ். ஜவ்வாது மலைக்கும் அதுக்கும் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும். இங்கே பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 450 மீட்ரு, குருமேரி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 450 மீட்ரு லேண்டு இருக்குது. அது ரோடு பார்த்திங்கன்னா ரோட் பாயிண்ட்டு சிம்மனப்புத்தூர் போகிற வழி ரோடு. உள் ரோடில் ஒரு 150 அடியில் இருக்குது லேண்ட். இதெல்லாம் வரப்பு வழி. அடுத்து வந்து கிணறு காட்டுறேன் பாருங்கள்.
இது கூட கிணறு நல்லா வளமான கிணறு.
வளமான கிணறு காட்டுறேன்.
அதெல்லாம் இடிஞ்சு எல்லாம் இருக்கு. போங்க, நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்குறோம், வாங்குறோம்.
போட்டு போட்டு. இந்த வரப்பு கீழே நமக்கு சேர்ந்தது.
வரப்புக்கு அதான் அது வந்து என்ன ஆகும்னா அவ்வளோ ஒரு மனம் குறை மாதிரி போயிடுது.
ஆமாம் ஆமாம்.
பார்த்து ஒரு 2-3 போட்டது.
இது பெரிய மனஸ்தாபம் இது.
சொல்ல தேவையில்லை.
பெரிய மனஸ்தாபம்.
நெல்லிக்காய் அவ்வளோதான். வேறு என்னங்க பண்ண போகிறோம்?
சப்போட்டா தாங்க இதெல்லாம்.
கூட வரேன். யார் வந்து யாரும் பாருங்க, வாங்க, இந்த மாதிரி பாருங்க.
தொட்டி, கிணறுங்க ஆறு வருது. பெரிய கிணறு இருக்குது.
சொல்கிறா இல்லை இல்லை, திரும்பி வந்து இடம் பார்த்துக்கிறேன். எப்படி பார்த்து திரும்பி பார்த்துக்கிறோம்.
இதெல்லாம் இதுக்கு சேர்ந்தாங்க சப்போட்டெல்லாம். ஒரு மோட்ரு, பம்ப் செட்டு, வடியாத தண்ணி பாரு, தண்ணி பாரு மேலே இருக்குது. இந்த 8 ஏக்கராவுக்கும் தண்ணி இது தாங்க கிணறு. 2 போர் இருக்குது.
அப்புறம்
பம்ப் செட்டு 5 ஹவர்ஸ் பம்ப் செட்டு.
யாருக்கிட்ட கொடுக்கலான்னு,
அது கிணறு பாருங்கள்.
யார்கிட்ட கொடுக்கலான்னு
8 ஏக்கரா மொத்தம் 33 லட்ச ரூபா.
இல்லை. சரி, இப்படி நான் வரேன், பண்ணிட்டு விடுங்க.